Gneelivaneswarar கோயில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய 3 பேரும் இந்த தலத்தை பற்றி பாடியிருக்கிறார்கள். திருச்சி காவிரியின் வடகரையில் Thiruppaijeeli என்ற ஊரில் அமைந்துள்ளது. இந்த இறைவன் இங்கே உறைந்ததால் அவர் அமர்ந்த இடம் அவரின் பெயரிலேயே அமைந்துவிட்டது என்று சொல்லலாம் போல் தெரிகிறது. இங்கே அமர்ந்திருக்கிற இறைவனின் பெயர் ஞீலிவனேஸ்வரர், இன்னொரு பெயர் நீலகண்டேஸ்வரர், அம்மையுடைய பெயர் விசாலாட்சி, இன்னொரு பெயர் நீள் நெடுங்கண் நாயகி என்று கூறுகிறார்கள். தல விருட்சம் நீலி என்று அழைக்கப்படுகிற ஒரு வகை வாழை மரம், கல்வாழை என்று சொல்வார்கள். கல்வாழை என்றால் உயரம் குறைவாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கின்ற வாழை மரம் நாம் காணும் சாதாரண வாழை மரத்தைப் போலவே 10 அடி உயரத்தில் இருக்கிறது. ஆகவே இதை ஒரு தனி வகை வாழை என்று வேண்டுமானால் நாம் சொல்லலாம். நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிற பெண்கள், ஆண்கள் இங்கே பரிகாரத்திற்காக வருகிறார்கள். 50லிருந்து 70 பேர் வரை மொத்தமாக அமர வைத்து அர்ச்சகர் ஒருவர் இந்த பூஜையை நிகழ்த்துகிறார். பூஜை எல்லோருடைய மனமும் திருப்திப்படும்படி சிறப்பாகவே நடத்தப்படுகிறது. பூஜைக்காக கோயில் மூலமாக வழங்கப்பட்ட பூஜை பொருள்கள் அவர்களுடைய ஒவ்வொருவர் கையிலும் தாம்பாளத்தில் வைத்து வழங்கப்படுகிறது. இதில் ஆண்கள் என்றால் மஞ்சள் கிழங்கு தவிர்த்து மற்ற எல்லாம் இருக்கிறது, அதாவது தாலி உட்பட. பெண்கள் என்றால் மஞ்சள் கிழங்கும் சேர்ந்து வழங்கப்படுகிறது. பூஜையினுடைய நிறைவில் தாம்பாளத்தில் வைக்கப்பட்டுள்ள தாலியை எடுத்து சென்று உள்ளே வரிசையாக உள்ள நீலி என்று அழைக்கப்படுகிற அந்த வாழை மரத்திற்கு கட்டச் சொல்கிறார்கள். கட்டிவிட்டு வந்த பின்பு பெண்களுக்காக கொடுக்கப்பட்ட மஞ்சளை தினமும் பூசி குளிக்கச் சொல்கிறார்கள். பக்தியோடு குளிக்கும் பெண்களுக்கு இந்த மஞ்சள் கிழங்கு முடியும் முன்பே கல்யாணம் கூடிவிடுமாம். இன்னொன்று, இங்கே அமைந்துள்ள நீலி மரங்கள், அதாவது வாழை மரங்கள் சப்த கன்னியர்களாம். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என்று சொல்லப்படுகின்ற இந்த 7 பெண்களும் தான், அதாவது 7 தேவ மாதர்கள் தான் இங்கே நீலி மரங்களாக, அதாவது வாழை மரங்களாக இங்கே அமர்ந்திருக்கிறார்களாம். இங்கே அமைந்துள்ள நீலி மரங்கள், அதாவது வாழை மரங்கள் சப்த கன்னியர்களாம். சப்தகன்னியர்கள் பூலோகத்துக்கு வந்தபோது தங்களுக்கு நல்ல கணவர்கள் அமைய வேண்டும் என்று அன்னை நீள்நெடுங்கண் நாயகியை வேண்டினார்களாம். அவர்களுக்கு நல்ல கணவன் அமைய அன்னை அருள் புரிந்தாளாம். நல்ல கணவர்கள் அமைவதற்கு அருள் புரிந்த பின்பு இந்த சப்தகன்னியர்கள் அன்னையிடம் வேண்டிக் கொண்டார்களாம், தாயே நீ இந்த இடத்திலேயே இருக்க வேண்டும் என்று. இந்த சப்தகன்னியர்களுடைய வேண்டுகோளை ஏற்றி அன்னையும் அங்கேயே இருந்து கொண்டார்களாம். அப்படி இருக்கின்ற பொழுது தன்னுடைய பக்கத்திலேயே வாழை மரங்களாக இந்த 7 கன்னியர்களையும் இருக்க சொல்லி அன்னை அருள் பாலித்தாளாம். அந்த 7 கன்னியர்கள் தான் இந்த நீலி என்று அழைக்கப்படுகிற வாழை மரங்களாக சப்தகன்னியர்கள் அங்கே இருக்கிறார்கள். முதலில் சப்த கன்னியர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அம்பாள் மட்டுமே இந்த தலத்தில் இருக்க, அன்னையை தேடி வந்த சிவனும் சுயம்புவாக இங்கே தன்னை தோற்றுவித்துக் கொண்டாராம். இறைவன் சுயம்பு லிங்கமாக இங்கே அருமையான ரூபத்திலே நமக்கு தரிசனம் தருகிறார். திருமணம் தடைபட்டு கொண்டே தள்ளிப்போகிறவர்கள் குடும்பத்தோடு சென்று நம்பிக்கையோடு வணங்கி தடை நீங்கி வாழ்வில் நடைபோட வாழ்த்துகிறோம். திருமண தடை மட்டுமல்லாது வேறு என்ன தடைகளெல்லாம் நீங்கும் என்பதை இன்னொரு பதிவில் காண்போம். வணக்கம்.